வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் நிம்மதிக்கான வழிமுறைகளை இப்போது நான் சொல்கிறேன். அமைதியாக கவனமாக கேள். நிம்மதியாக என் தோள்களில் சாய்ந்து உறங்குவாய். விடியும் பொழுது உனக்கானதாக விடியும். என் செல்ல பிள்ளையே, எப்போது நீ உறங்கச் சென்றாலும் உன் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் உன் மனதிலிருந்து தூரத்தில் வைத்துவிடு. நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்திருக்கும். பிரச்சனைகள் உன் கைமீறி செல்லும் பொழுது கோபத்தை உன் கேடயமாக பயன்படுத்து. ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதே. எந்த சூழ்நிலையிலும் மனதை தவறான வழியில் செலுத்தாதே. நீ நீயாகவே இரு. வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழிநடத்தும். உனக்கு முன்னே செல்பவர்களையும் உன்னை முந்திக் கொண்டு செல்பவர்களையும் பார்த்து கலங்காதே. அதேபோல் உனக்கு பின்னால் இருப்பவர்களையும் உனக்கு கீழே இருப்பவர்களையும் ஏளனமாக பார்க்காதே. உனக்கான பாதையை மட்டும் கவனமாக பார்த்துச் செல். உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் அடக்க முடியாது. ஆகவே அலட்சியப்படுத்தி நீ முன்னேறி செல். இன்று உன் வாழ்வில் என்ன நடந்திருந்தாலும், எத்தனை நடந்திருந்தாலும், இரவு தூங்கச் செல்லும் முன் அத்தனையையும் என் கண்களை பார்த்து கூறிவிடு. அத்தனையையும் என் பாதங்களில் கொட்டிவிடு. எல்லாம் என்னிடம் சமர்ப்பித்த பின் உன் மனம் லேசாக இருப்பதை உணர்வாய். மனதில் உள்ள பாரங்களை எல்லாம் என்மேல் சுமத்திவிட்டு லேசான மனதுடன் நிம்மதியாக உறங்கச் செல். இன்று மட்டுமல்ல, இனி ஒவ்வொரு இரவும் என் மடி மீது தலை வைத்து நீ உறங்கிக் கொள். உன் பிரச்சனைகளை எல்லாம் வாங்கிக் கொண்டு உன்னை அரவணைத்து என் தோளில் உறங்க செய்வேன். தினமும் இதை கடைபிடித்து வா. நிம்மதியான உறக்கம் கூட உன் நல் வாழ்விற்கு முதற் படிதான். பிரச்சனைகளை யோசிக்காமல், மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாமல், எல்லாம் என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடும் மன அமைதியோடும் சாந்தமாக கண்ணுறங்கு. எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ சின்னஞ்சிறு பிள்ளை போல் என் மடியில் தலை வைத்து நிம்மதியாக உறங்கு. விடியும் இவ்விடியலை உனக்காகவே நான் மாற்றுகிறேன். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உறங்கு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.